Hello friends, welcome to our CasualwithBM channel. இன்றைக்கி நம்ம சேனலில் நம்ம எல்லாருமே வெயிட் பண்ணிட்டு இருந்த டிஎன்பிஎஸ்சி குரூப் டூக்கான நோட்டிஃபிகேஷன் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. டோட்டலாக ஒரு ரெண்டாயிரத்துக்கும் மேற்பட்ட வேகன்சிஸ் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. என்னென்ன வேகன்சிஸ்லாம் இருக்குது, யார் யாரெல்லாம் விண்ணப்பிக்க முடியும் அப்படின்ற கம்ப்ளீட் டீட்டெயில்ஸ் எல்லாமே வந்து பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் இது நோட்டிஃபிகேஷன் வீடியோ போடுறது மட்டும் இல்லாமல் எப்படி அப்ளை பண்ணுறதுன்ற வீடியோவுமே போட்டிருக்கோம். அண்டு நம்ம சேனல்லையுமே அப்ளை பண்ணி கொடுப்போம். வாட்ஸ்அப் நம்பர் வந்து டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, மறக்காமல் நீங்கள் என்ன வாட்ஸ்அப்புக்கு கான்டாக்ட் பண்ணலாம். ஓகே, வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், டிஎன்பிஎஸ்சிலேருந்து இன்றைக்கி தான் அஃபிஷியலாக நோட்டிஃபிகேஷன் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. குரூப் டூ மற்றும் குரூப் டூ ஏக்கு உடனே நம்ம சேனலில் வந்து அப்டேட் பண்ணியிருக்கோம். இதற்கு நீங்கள் ஆன்லைனில் தான் வந்து விண்ணப்பிக்கிற மாதிரி இருக்கும். டிஎன்பிஎஸ்சி வெப்சைட்டில் தான் ஆஸ் யூஷுவலு. இப்போ குரூப் டூக்கு குரூப் டூ ஏக்குன்னு தனித்தனியாக வேகன்சிஸ் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இதில் அதிகமாக பார்த்தீங்கன்னா முந்நூற்றி முப்பத்தாறு வேகன்சி டெபுட்டி கமர்ஷியல் டேக்ஸ் ஆஃபீஸருக்கு வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா special branch assistant, sub register, probation officer, அப்புறம் வந்து ஃபாரஸ்டரு, ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட்லேருந்து ஃபாரஸ்டருக்கு வந்து ஒரு நூற்றி ஏழு வேகன்சிஸ் வந்து ஒதுக்கியிருக்காங்க. இதிலேயே பார்த்தீங்கன்னா குரூப் டூக்கு ஐநூற்றி ஏழு வேகன்சியும் குரூப் டூ டூ ஏக்கு வந்து தனியாக ஒரு ஆயிரத்தி எட்நூறு வேகன்சிஸ் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு முக்கியமான விஷயம் என்னென்னா, சீனியர் இன்ஸ்பெக்டர் கோஆப்ரேட்டிவ் டிபார்ட்மெண்ட்டில் சீனியர் இன்ஸ்பெக்டர் போஸ்ட்டுக்கு நானூற்றி தொண்ணூற்றி ஏழு வேகன்சிஸ் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அசிஸ்டன்ட் இன்ஸ்பெக்டர் லோக்கல் ஃபண்ட் ஆடிட்டில் அதில் பார்த்தீங்கன்னா இரநூத்தி எழுபத்தி மூணு வேகன்சிஸ் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா அசிஸ்டண்ட்டு ரெவன்யூ டிபார்ட்மெண்ட்டில் மாவட்ட வாரியாக வந்து கொடுத்துருக்காங்க பாருங்கள். எல்லா மாவட்டத்துலேயும் பெரும்பாலும் வந்து இந்த வேகன்சிஸ் வந்து இருக்குது. நிறைய பேர் இதற்கு வந்து ட்ரை பண்ணலாம். ஓகேங்களா, நல்ல ஒரு வேகன்சிஸ் தான். அப்புறம் போலீஸ் டிபார்ட்மெண்ட்லேருந்து அசிஸ்டண்ட் அது ஒரு அறுபத்தோரு வேகன்சிஸ் கொடுத்துருக்காங்க. அப்புறம் வந்து நிறைய டிபார்ட்மெண்ட்டில் பார்த்தீங்கன்னா அசிஸ்டன்ட் வேகன்சி இந்த வாட்டி வந்து கொடுத்துருக்காங்க. ஸ்கூல் எஜுகேஷன் அசிஸ் டிபார்ட்மெண்ட்டில் அசிஸ்டன்ட் வேகன்சி ஒரு நூற்றி எழுபத்தி ரெண்டு கொடுத்துருக்காங்க. ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட்டில் அசிஸ்டன்ட் வேகன்சி ஒரு முப்பத்தெட்டு வந்து கொடுத்துருக்காங்க. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா செக்ரட்டேரியட்டில் வந்து பர்சனல் கிளர்க் வேலை நூற்றி இருபத்தி ஒரு வேகன்சிஸ் வந்து ஒதுக்கியிருக்காங்க. இந்த மாதிரி வந்து நிறைய ஜாப்ஸு ஆயிரத்தி எட்நூற்றி இருபது வேகன்சி குரூப் டூ ஏக்கு வந்து ஒதுக்கியிருக்காங்க. டோட்டலாக ஒரு ரெண்டாயிரத்தி முந்நூறு வேகன்சிஸ் வந்து கொடுத்துருக்காங்க. ஏஜ் லிமிட்டை பொறுத்தவரையில் போஸ்ட் வைஸ் கொஞ்சம் வேரி ஆகுது. ப்ராபேஷன் ஆஃபீஸருக்கு நாற்பத்தி ரெண்டு வயசு வரலையும், அப்புறம் வந்து பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா முப்பத்தி ரெண்டு முப்பத்தி நாலு வரலும் கொடுத்துருக்காங்க. ஏஜ் ரிலாக்ஸேஷனுமே வந்து இருக்கும். எஸ்சி எஸ்டிக்கு ஃபோ ஃபைவ் இயர்ஸுக்கும் ஓபிசிக்கு த்ரீ இயர்ஸ் அப்படி வந்து இருக்கும். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா ப்ராபேஷன் ஆஃபீஸருக்கு ஒரு டிகிரி ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸில் வந்து முடிச்சிருக்கணும், ஆர்ட்ஸ் ஆர் சயின்ஸ். ஓகேங்களா. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா டெபுட்டி கமர்ஷியல் ஆஃபீஸருக்கு வந்து ஒரு டிகிரி பிஏஓ இல்லை பிஎஸ்சிலையோ இல்லை பிகாம்லேயோ வந்து முடிச்சிருக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அடுத்து ஜூனியர் எம்ப்ளாய்மெண்ட் ஆஃபீஸருக்கு பார்த்தீங்கன்னா ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸில் இல்லை காமர்ஸில் டிகிரி வந்து முடிச்சிருக்கணும். எல்லாத்துக்குமே வந்து டிகிரி தான் கேட்டிருக்காங்க. ஒரு சிலதுக்கு மட்டும் மா வேரி ஆகுது, வேறு ஒன்றும் கிடையாது. இப்போ அசிஸ்டன்ட் செக்ஷன் ஆஃபீஸரில் பார்த்தீங்கன்னா மாஸ்டர் டிகிரி வந்து கேட்டிருக்காங்க கம்ப்யூட்டர் அப்ளிகேஷனில். அப்புறம் வந்து இல்லைன்னா நீங்கள் இன்ஃபர்மே ஐடிலேயோ இல்லை கம்ப்யூட்டர் சயின்ஸ்லேயோ வந்து மாஸ்டர் டிகிரி வந்து கேட்டிருக்காங்க. இந்த மாதிரி வந்து எல்லாமே டிகிரி தான். ஆனால் போஸ்ட் வைஸ் வந்து கொஞ்சம் வேரி ஆகுது. ஒரு சிலது எனி டிகிரி வந்து கேட்டிருக்காங்க, ஒரு சிலது வந்து பார்த்திங்கன்னா ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ் வந்து கேட்டிருக்காங்க. இந்த மாதிரி வந்து வேரி ஆகுது. நீங்கள் என்ன போஸ்ட்டுக்கு அப்ளை பண்ண போகிறீங்க அப்படின்றதையும் வந்து நீங்கள் செக் பண்ணிக்கலாம்.
அதில் வந்து எவ்வளோ வேக்கன்சிஸ் இருக்குது என்னன்ட்டு நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். ஓகேவா? இதுதான். மற்றபடி பார்த்தீங்கன்னா அந்த ஃபாரஸ்ட்டுக்கெல்லாம் வந்து அந்த ஃபிசிக்கல் ரிலேட்டடான டீட்டெயில்ஸ் தான் வந்து கொடுத்துருக்காங்க. இது நான் நோட்டிஃபிகேஷன்லேயே வந்து கொடுக்குறேன், அது மூலமாக நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். இப்போ ஸ்கீம் எக்ஸாமினேஷன் பற்றி வந்து கொடுத்துருக்காங்க பாருங்கள். குரூப் டூ மற்றும் குரூப் டூ ஏக்கு இதில் வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து ஜென்ரல் ஸ்டடீஸ் டிகிரி ஸ்டாண்டர்டில் எழுபத்தஞ்சு கொஸ்டின்ஸ் வந்து இருக்கும். அப்புறம் வந்து ஆப்டிடியூடு, அப்புறம் வந்து லாங்குவேஜ். ஓகேங்களா? இருபத்தஞ்சி ப்ளஸ் நூறு அது ஒரு நூற்றி இருபத்தஞ்சி. அப்புறம் வந்து ஜென்ரல் ஸ்டடீஸ் ஒரு எழுபத்தஞ்சு. ஓகேங்களா? இது டோட்டலாக இரநூறு இரநூறு கொஸ்டின்ஸ்க்கு முந்நூறு மார்க்கு. குரூப் ஃபோர் எழுதணும் பார்த்தீங்களா, அதே மாதிரி தான் நைன்ட்டி மினிட்ஸ் வந்து உங்களுக்கு எக்ஸாம் மீ அதை சாரி த்ரீ ஹவர்ஸ் வந்து எக்ஸாமினேஷன் வந்து இருக்கும். மினிமம் குவாலிஃபையிங் மார்க்ஸு நைன்ட்டி, இதை நம்ம எல்லாருக்குமே வந்து தெரியும். ஓஎம்ஆரில் தான் வந்து உங்களுக்கு எக்ஸாமினேஷன் வந்து இருக்க போகுது. அதே மாதிரி குரூப் டூக்கு பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்டிவ் டைப்பில் எக்ஸாமினேஷன் வந்து இருக்கும். Paper one, paper two. Tamil eligibility test வந்து எஸ்எஸ்எல்சி ஸ்டாண்டர்டில் இருக்கும். ஜென்ரல் ஸ்டடீஸ் வந்து டிகிரி ஸ்டாண்டர்டில் இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. பேப்பர் ஒன்னுக்கு நூறு மார்க்கும் பேப்பர் டூக்கு வந்து த்ரீ ஹண்ட்ரட் மார்க்கும் வந்து சொல்லியிருக்காங்க. இது வந்து டிஸ்கிரிப்டிவ் டைப். ஓகேங்களா? அடுத்து பார்த்தீங்கன்னா குரூப் டூ ஏக்கு பார்த்தீங்கன்னா paper one Tamil eligibility test வந்து டிஸ்கிரிப்டிவ் டைப்பில் இருக்கும். பேப்பர் டூவில் வந்து அப்ஜெக்டிவ் டைப்பில் இருக்கும். கம்ப்யூட்டர் பேஸ்டு டெஸ்ட்டு அப்படின்றதையும் வந்து சொல்லிட்டாங்க. அதற்கான சிலபஸ் டீட்டெயில்ஸ் தான் வந்து ப்ரீஃபாக வந்து கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இதற்கு வந்து ஹண்ட்ரட் ருபீஸ் வந்து application fees. S C, S T, P W D, ex service மேனுக்கெல்லாம் எந்த விதமான ஃபீஸும் வந்து கிடையாது. One time registration, first time இப்போ தான் நீங்கள் வந்து டிஎன்பிஎஸ்சியில் அக்கௌண்ட்டே க்ரியேட் பண்ண போகிறீங்கன்னா உங்களுக்கு ஒன் ஃபிஃப்டி வந்து சார்ஜ் பண்ணுவாங்க. எக்ஸாமினேஷன் சென்டர் தமிழ்நாடு ஃபுல்லாக வந்து கொடுத்துருக்காங்க. கண்டிப்பாக உங்கள் ஊர்லேயும் வந்து இருக்கும். அதனோட டீட்டெயில்ஸ் தான் வந்து இங்கே ப்ரீஃபாக வந்து கொடுத்துருக்காங்க, அதை வந்து பார்த்துக்கலாம். அதே மாதிரி மெயின் எக்ஸாமினேஷனுக்கு பார்த்தீங்கன்னா சென்னை, கோயம்புத்தூர், மதுரை. ஓகேங்களா? அங்கே தான் வந்து இருக்கும் அப்படின்றதையும் வந்து சொல்லியிருக்காங்க. இதனோட பிடிஎஃப் லிங்க்கும் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், நீங்கள் வந்து செக் பண்ணி பார்த்துக்கலாம். இதற்கு வந்து நீங்கள் ஸ்பெஷல் ஆன்லைனில் டிஎன்பிஎஸ்சி வெப்சைட்டில் தான் விண்ணப்பிக்கிற மாதிரி இருக்கும். இதற்கு எப்படி அப்ளை பண்ணுறது அப்படின்ற வீடியோவும் நம்ம சேனலில் வந்து அப்டேட் பண்ணுவோம். அது மட்டும் இல்லாமல் அப்ளைவும் பண்ணி கொடுக்குறோம். தேவைப்படுறவங்க டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணிங்கன்னா நான் கண்டிப்பாக வந்து உங்களுக்கு அப்ளை பண்ணி கொடுக்குறேன். இதற்கு அப்ளை பண்ணுறதுக்கு லாஸ்ட் டேட் ஜூலை பத்தொம்போது. அப்புறம் கரெக்ஷன் கூட நீங்கள் வேணும்னா பண்ணிக்கலாம். ஜூலை இருபத்தி நாலுலேருந்து இருபத்தாறு வரலும் பண்ணிக்கலாம். இதற்கான எக்ஸாமினேஷன் செப்டம்பர் பதினாலாம் தேதி காலையில் ஒம்போதரை மணிலேருந்து பன்னெண்டரை மணி வரலும் இருக்கும் அப்படின்றத வந்து டீட்டெயிலாக வந்து கொடுத்துருக்காங்க. பாருங்கள், டிகிரி முடித்தவங்கெல்லாம் அப்ளை பண்ணுங்கள். நல்ல போஸ்டர்ஸ் எல்லாம் கொடுத்துருக்காங்க. அசிஸ்டண்ட்டு, ரெவன்யூ டிபார்ட்மெண்ட்டில் அசிஸ்டண்ட்டெல்லாம் நிறைய பேர் கேட்டுன்னு இருந்தீங்க, அதுக்கெல்லாம் கொடுத்துருக்காங்க. இந்த ஆப்பர்ச்சுனிட்டியை வந்து மறக்காமல் யூஸ் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் கமெ கமெண்ட்ஸில் சொல்லுங்கள், உங்களுக்கு ஏதாச்சும் டவுட் இருந்தாலும் நான் ரிப்ளை பண்ணுறேன். இதை வந்து மஸ்ட்டாக உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி குரூப்லேயும் வந்து தெரியப்படுத்துங்க. Thanks for வாட்சிங்.